பீகார் மாநிலத்திற்குள் பாகிஸ்தானை சேர்ந்த மூன்று பயங்கரவாதிகள் நுழைந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது பீகார் மாநிலத்திற்குள் பாகிஸ்தானை சேர்ந்த மூன்று பேர் நுழைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். பீகாரில் நுழைந்த பாகிஸ்தானிய பயங்கரவாதிகள் தரப்பில் பீகாரில் ஹை அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்திற்குள் பாகிஸ்தானை சேர்ந்த மூன்று பயங்கரவாதிகள் நுழைந்துள்ளதாக உளவுத்துறை கொடுத்துள்ள எச்சரிக்கையை அடுத்து பீகார் மாநில காவல்துறை அவசர உஷார் நிலையை அறிவித்திருக்கிறது. உளவுத்துறை தகவலின்படி ஆகஸ்ட் இரண்டாவது வாரம் நேபாள் தலைநகர் காத்மாண்டு சென்று அங்கிருந்து பீகாருக்குள் நுழைந்துள்ளதாக பீகார் காவல்துறை தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உளவுத்துறை எச்சரிக்கையின்படி பாகிஸ்தானின் ராவல்பிண்டி, உமார்கோட், பஹல்வார்பூர் உள்ளிட்ட இடங்களில் இருந்து பயங்கரவாதிகள் பீகாருக்குள் நுழைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உளவுத்துறை எச்சரிக்கை தொடர்பு பீகார் மாநில காவல்துறை மாநிலத்திற்கு அவசர கட்ட விசாரணையை பிறப்பித்திருப்பதாக தேசிய ஊடகங்கள் தரப்பில் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பீகார் மாநிலத்திற்குள் நுழைந்துள்ள மூன்று பயங்கரவாதிகளும் பாகிஸ்தானை தளமாக கொண்ட ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்கள் எனவும் உளவுத்துறை சார்பில் சந்தேகம் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் இன்னும் ஓரிரு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பீகார் மாநிலத்தில் வாக்காளர் உரிமை யாத்திரை நடத்தி வருகிறார். செப்டம்பர் ஒன்றாம் தேதி பீகார் தலைநகர் பாட்னாவில் ராகுல் காந்தியின் வாக்காளர் உரிமை யாத்திரை நிறைவடைய உள்ள நிலையில் பீகாரில் ஹை அலர்ட் விடுக்கப்பட்டிருப்பது அப்பகுதியினரிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.